Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. இன்றைய கேள்வி, ஒரு இல்லறத்தார் மோட்சத்தை அடைய எளிய வழி எது? இந்த கேள்விக்கான பதில் எமது குரு ஸ்ரீஓம் ஆதிசக்தியேந்திர சுவாமிகள் கூறிய விடையை இங்கே நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நமது உபனிஷதங்களில் ஒரு பிரார்த்தனை உள்ளது. இந்த பிரார்த்தனை என்ன சொல்கிறது சொல்கிறது என்றால், எப்படி இறைவனை பிரார்த்திக்க வேண்டும், என்ன கேட்க வேண்டும்? முதலிலே நல்ல ஒரு குருவை நான் அடைதல் வேண்டும். நல்ல ஒரு குருவை அடைந்தால்தான் எனது வாழ்க்கை நன்றாக அமையும். நல்வாழ்க்கை எவனுக்கு இருக்கின்றதோ அவன்தான் மேலான வாழ்க்கைக்கு நாட முடியும். அதே நேரத்தில் மனக்கட்டுப்பாடு எனக்கு வேண்டும். இறைவா, எனக்கு மனக்கட்டுப்பாட்டை கொடு. அடுத்தது, இறைவா எனக்கு நல் ஒழுக்கத்தை கொடு. இறைவா, என்னுடைய அனைத்து பொறிகளும் எனது கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும், புலனடக்கம் வேண்டும். அதே நேரத்தில் இறைவா, நான் சிறந்த ஒரு செல்வந்தனாக இருக்க வேண்டும். இத்தனை பிரார்த்தனைகளை அந் இறைவனிடம் பிரார்த்திக்க சொல்கின்றது இந்த உபனிஷதம். நன்றாக கவனிக்க வேண்டும். இறைவனிடம் என்ன கேட்கின்றது? நல்ல ஒரு குருவை அடைய வேண்டும். நல் குருவை அடைந்தால் நல்ல ஒரு வாழ்வு அமைகின்றது. நல்ல ஒரு குருவை அடைவதற்கு எனக்கு நல்ல ஒரு ஒழுக்கம் வேண்டும். அதே நேரத்தில் நல்ல குருவை அடைந்தால் நல் ஒழுக்கம் தானாகவும் வந்து விடுகின்றது. அதற்கு இறைவனின் அருள் வேண்டும். அதே நேரத்தில் நல்ல ஒரு குருவை அடையும் பொழுது புலன்கள் அடக்கப்படுகின்றது. புலன்கள் அடக்கப்படுவதற்கு மனக்கட்டுப்பாடு அவசியமாகின்றது. அதோ அதையும் இறைவா எனக்கு கொடுத்துவிடு. அதே நேரத்தில் நான் வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு செல்வம் மிக மிக முக்கியம். அந்த செல்வம் மிக மிக முக்கியம்தான். அதே நேரத்தில் நான் சிறந்த செல்வந்தனாக இருக்க வேண்டும். சிறந்த என்கின்ற ஒரு வார்த்தை ஏன் இங்கே கொடுக்கப்படுகின்றது?
சிறந்த செல்வந்தவன் யார்? அதிகப்படியான செல்வந்த செல்வங்களை வைத்திருப்பவனா? கோடி கோடியாக வைத்திருப்பவன் தான் உண்மையான செல்வந்தனா? இல்லை. சிறந்த புகழ் யாருக்கு கிடைக்கும்? எவன் ஒருவன் தான் வைத்திருக்கின்ற செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றானோ, எங்கே தேவைகள் இருக்கின்றதோ அங்கே தனது செல்வத்தை யார் ஒருவன் கொடுக்கின்றானோ அவனே சிறந்த செல்வந்தனாக திகழ்வான், அவனே புகழை அடைகின்றான். அத்தகைய சிறந்த செல்வந்தனாக நான் திகழ வேண்டும். இங்கே கவனியுங்கள், புலனடக்கம், மனவடக்கம், நல்ல ஒரு ஒழுக்கம், சிறந்த ஒரு குரு, இத்தனையும் அடையும் பொழுது செல்வம் வந்து சேரினும் அந்த செல்வம் எனக்கென்று கிடையாது, மற்றவர்களுக்கானது என்று கொடுக்கக்கூடிய மனம், இத்தனையும் ஒருவன் அடைகின்றான் என்றால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? மிக அன்பை கொண்டவனாக, இரக்க மனம் கொண்டவனாக, நல்ல ஒரு எந்த விதமான பற்றும் அற்றவனாக ஒருவன் இருந்தால் ஒழிய, தான் என்ற அகங்காரம் இல்லாத ஒருவனாக இருந்தால் ஒழிய இது நடக்காது. எவன் ஒருவனுக்கு தான் என்ற அகங்காரம் இல்லையோ அவன் சிறந்த ஒரு மனிதனாக திகழ்கின்றான். அவன் மட்டும்தான் இறைவனை அடைய முடியும். அதற்குத்தான் இத்தனை விதமான படிகள் கொடுக்கப்படுகிறது. இறைவனை அடைய இத்தனை படிகளை நாம் ஏற வேண்டும். இத்தனை படிகளை ஏறும் பொழுதுதான் அந்த மோட்ச கதவு நமக்காக திறக்கப்படுகின்றது. இத்தனை படிகளை நான் கடக்க வேண்டும் என்றால் நான் இந்த ஆத்மாவாகப்பட்டது கட்டற்று இருக்க வேண்டும். கட்டு என்பது இங்கே பற்று. பற்று அற்றவனாக இருக்கும்போதுதான் இந்த கட்டு என்னை விட்டு விலகுகின்றது. யாருக்கு இந்த காலிலே கட்டு இல்லையோ, இந்த ஆத்மா கட்டப்படவில்லையோ பற்றினால் அவர்களால் மட்டும்தான் இந்த படிகளை கடக்க முடிகின்றது. ஒரு வார்த்தை ஒன்று உண்டு. விஷ்ணுவுக்கு மிகவும் முக்கியமான வைகுண்ட ஏகாதசி, சிவனுக்கு மிகவும் முக்கியமான சிவராத்திரியில் இறந்தால் அவர்களுக்கு முக்தியின் மோட்சம் உடையது கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். அதற்கு அதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்றால் இத்தனை விதமான ஒழுக்கம் இல்லாமல் ஒருவன், ஒழுக்கம் அற்றவன், தான் என்ற அகம்பாவம் உடையவன் அந்த சிறந்த நாளிலே இறந்தால் இறைவனை அடைந்து விட முடியுமா என்ன? நிச்சயம் முடியாது. ஏனென்றால் யார் சிறந்தவனாக இல்லையோ அவன் பற்று உடையவனாக மட்டும்தான் இருப்பான். தான் என்கின்ற எண்ணம், தனக்கானது என் மட்டுமே வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் உடையவனாக இருப்பவன் சிறந்த மனிதனாக இருக்க முடியாது. சிறந்த மனிதன் எப்படி மோட்சத்தை அடைய முடியும்? அவனால் எப்படி இதை அடைய முடியும்? அந்த கதவுகள் திறக்கப்படுமே ஆயினும் கூட அவன் இந்த படிகளை கடக்க வேண்டும் அல்லவா? இந்த படிகளை கடக்க வேண்டும் என்றால் கட்டு இல்லாமல் இருக்க வேண்டும். எனவே ஒரு சிறந்த மனிதனால் மட்டும்தான் அந்த மோட்சத்தையோ முக்தியையோ அடைய முடியும்.
சிறந்த நாளிலே கதவுகள் திறக்கப்படலாம், ஆனால் பற்று அவனை கீழேயே கட்டி வைத்துவிடும், அவனை ஏற விடாது. எனவே சிறந்த ஒரு இல்லறத்தான் இப்படி வாழ்ந்தால் மட்டுமே அவன் மோட்சத்தையும் முக்தியையும் அடைய முடியும். ஸ்ரீஓம்.
Sriom.